வணக்கம் அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும். கடந்த நாள் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து தனித்தே களமாடுவோம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கார். இதுல ஒரு ஓட்டு கூட வாங்காத தமிழக வெற்றி கழகம், இதுவரை தேர்தலை சந்திக்காதது, கடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் கூட எட்டி பார்க்காத தமிழக வெற்றி கழகம், அந்த தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி இந்த மூணையும் சேர்த்து தினகரன் நாளிதழ்ல மும்முனை போட்டி தமிழ்நாட்டில் அப்படின்னு அறிவிச்சு அப்படின்னு போட்டிருக்கு. ஏன்னா அதிகாரம் அவர்கள் கையில். தினகரன், கலைஞர் டிவி, சன் டிவி எல்லாமே அந்த கலைஞர் அவருடைய வாரிசு தான். அவங்க வகை வகையா பெத்து போட்டிருக்காங்கல்ல, அந்த வாரிசுகள் அவங்க கட்டுப்பாட்டுலதான் இருக்கு. அவங்களுக்கு என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை காமிச்சிடக்கூடாது, நாம் தமிழர் கட்சி போட்டியிடுறதா மக்களுக்கு தெரியவே கூடாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தனித்தே களமாடுது, அதனால தனிச்சு சொந்த காலில் நிக்கிறவன் முன்னேறவே கூடாது அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி. தமிழ் தேசியம், தமிழர்கள், தமிழர் பண்பாடு என்றாலே எரியக்கூடிய இந்த திமுக கலைஞர் குடும்பத்திற்கு அது எரியுது, அது சகிக்க முடியல. நாம் தமிழர் கட்சி ஆறாவது பெரிய ஒரு தேர்தலையும் தனித்தே களமாடுது. ஒரு ரூபா காசுக்கு ஓட்டு கொடுக்காம, கோட்டு கோழி பிரியாணி கொடுக்காம மறுபடியும் தேர்தலை சந்திக்க போகுது. அதனால இதை மக்கள்கிட்ட தெரியப்படுத்த கூடாது. சன் டிவில விஜய் போறாரு, விஜய் வர்றாரு, அதெல்லாம் இதெல்லாம் போடுறது. அப்புறம் நம்ம ஐயா முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு ஓரணியில், ஓரணியில் தமிழ்நாடு போன மாசமே நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில நான் கூட வீடியோ போட்டிருந்தேன். ஆவுடையப்பன் அவர் அதெல்லாம் போட்டு ஒரே இலக்கு அப்படின்னு போட்டுருந்துச்சு. ஒரு பேனர்ல முழுமையா ஒரே இலக்கு, என்ன இலக்குன்னு ஒண்ணும் தெரியல. இவங்களா ரூமுக்குள்ள ஒரு நாலு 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 சேத்துக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு பேனர் அடிச்சு ஒரே இலக்கு எதுக்குன்னு ஸ்டாலினுக்கும் தெரியாது, அந்த அந்த தொகுதி எம்பி வேட்பாளருக்கும் தெரியாது, சட்டமன்ற தொகுதி, ஊராட்சி மன்ற தொகுதி கவுன்சிலர் எவனுக்குமே தெரியாது. யார் ஒரே இலக்கு போட்டோம்னு எவனுக்கும் தெரியாது. என்ன இலக்கு, என்ன இலக்கு? வீட்டுக்கு நைட்டு 10 மணிக்கு அப்புறம் கதவை தட்டி 2000 ஓட்டு கொடுத்து ஓட்டை புடுங்கிறவங்க ஏன் ஒரே இலக்கு இவங்களுக்கு? எலெக்ஷன் அன்னைக்கு வாசல்லே நின்று கோட்டை கையில கொடுத்து கொடுத்து அந்த உதயசூரியன் நமக்கு ஓட்டு போட்டுன்னு சொல்றோம். இதுதான் இவங்க ஒரே இலக்கு. இந்த தடவை அடுத்து ஓரணியில் தமிழ்நாடு, எந்த அணியில்? ஏன்னா நீங்க அவ்வளவு பேரும் கூட்டணி, திமுகவுல இல்லாத கட்சி இருக்கா? கூட்டணியில் இல்லாத கட்சி இருக்கா? எங்க மாமாமார் மேலே உள்ளத்துல அவ ரோடு ஃபுல்லா அசிங்கமா கிடக்கு. 4 வருஷம் ஆகி ஒரு ஆட்சியில ஒரு மயிரையும் புடுங்கல மேல பழையத்துக்கு. அது அப்படி இருக்கு. ரோடு மேல பேச்சு ஒர்க் போடுறாங்க. அது அந்த வேகத்தடை கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி வேகத்தடைக்கு மேல வெள்ளை அடிப்பாங்கல்ல, ஒயிட் அடிப்பாங்கல்ல, அந்த ஒயிட் அடிக்கிறதுக்கு சுண்ணாம்பு கலந்து அடிக்கிறாங்க. அது வந்து ஒரு ரப்பர் கோட்டிங் ஒயிட் பெயிண்ட். அது வந்து தார் ரோட்ல அது பிடிக்கிறதுக்கு ரப்பர் கோட்டிங் ஒயிட் வீட்லயே அடிக்கலாம் ரப்பர் கோட்டிங் பெயிண்ட். அந்த ரப்பர் கோட்டிங் பெயிண்ட வாங்கினா செலவாயிருன்னு சொல்லி அந்த ரப்பர் கோட்டிங் பெயிண்டோட பில்லை மட்டும் வாங்கி சுண்ணாம்பு வாங்கி இவங்களே அடிச்சிடுறது. எப்படிப்பட்ட ஒரு நாட்டுல இருக்கிறோம் இவங்க. ஓரணியில் தமிழ்நாடு என்ன மக்களுக்கும் விளங்காது, அந்த சட்டமன்ற தொகுதி வேட்பாளருக்கும் விளங்காது, அங்க கவுன்சிலர், பிரசிடண்ட், இந்த ஊராட்சி ஒன்றியம், ஒன்றிய செயலாளர் எவனுக்குமே விளங்காது. அது என்ன ஓரணியில் தமிழ்நாடு பெண். இப்ப நான் கூட நேற்று நியூஸ்ல பார்த்தேன், எங்க திருநெல்வேலியில சரிதான், அங்க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில, அங்க கும்பகோணம், அங்க எல்லா பக்கமும் பண்றாங்க. வீடு வீடா போய் மக்களை சந்திச்சு அவங்க வீட்டுல வந்துட்டு ஸ்டாலின் புகைப்படத்தை ஒட்டிட்டு வர்றாங்க. திமுகவுல சேர்க்கிறாங்க, திமுகவுல சேர்க்கிறாங்க. மக்களாக தன்னெழுச்சியாக கட்சியில் வந்து சேரணும். இது உண்மையான ஒரு கட்சி, மக்களுக்கான ஒரு ஆட்சி, நல்ல ஆட்சியை கொடுத்து நல்ல செயல் திட்டத்தை வச்சிருக்குன்னா மக்கள் தாண்டா சேரணும் கட்சியில. நீ என்னடா வீட்டுக்கு போய் சேர்க்கிற ஆட்களை? இது ஒரு எச்சத்தனம், ஒரு எச்சத்தனம், அது பொறுக்கித்தனம். அவங்க வீட்டுல இப்ப எப்ப என்ன எல்லாம் கண் கூட தெரியும், நமக்கு தெரியாதா நம்ம திமுக அதிமுக என்ன செய்யுங்கிறது. அது திமுக ரொம்ப மோசம். வீடு வீடா போய் இப்ப இன்னைக்கு வந்துட்டு ஆவுடையப்பன் வராரு, அவர் வராரு, இந்த ஒரு கிராமத்துல போய் ஏதாவது ஒண்ணு கொடுக்குறோம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த இதுல அவங்கள இணைக்கிறோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு நைட்டே போயிடுறது. அந்த அந்த ஒன்றிய செயலாளரோ அந்த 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 ஊராட்சியை சார்ந்திருக்க கவுன்சிலர், பிரசிடண்ட் இங்க எல்லாம் போறது. யாராவது மண்டல செயலாளர் இருந்து யாராவது ஒரு ஆள் போய் நாளைக்கு அந்த, ஏன்னா அந்த அந்த வார்டு மெம்பர் இருப்பான், அவன் இருப்பான்ல திமுக அடிமைகளா கொத்தடிமைகளா இருப்பான். அவன் மேல போய் ஒவ்வொரு வீட்லயா நாளைக்கு ஆவுடையப்பன் வராரு, 500 ரூபா தருவாரு, நீங்க அந்த அன்னைக்கு ஒரு கையெழுத்தை போடுங்க, போட்டாவை எடுங்க, உங்க வீட்டு வாசல்ல வந்துட்டு முத்திரையை குத்திடுவான். மு.க. ஸ்டாலின் முகத்தை போட்ட முத்திரையை குத்திட்டு போயிட்டே இருப்பான். சரி குத்திக்கங்கய்யா. அது எங்க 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 அப்பா அக்கா எல்லாம் வந்துட்டு பஞ்சம். காமராஜர் காலத்துல இருக்க பஞ்சம் இப்ப கிடையாது. இப்ப காசுக்கு பஞ்சம், விலைவாசி ஏறிக்கிட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனா காசுதான் இல்லை. அப்ப அப்படி இருக்குது. நேரா வீட்டுக்கு போய் இப்படி காசு கொடுத்து நாங்க வர்றோம், அவர் வருவாரு, போட்டோ எடுப்பாரு, போயிடுவாரு. சரி என்னத்தையோ வந்தா போனா எனக்கு செலவு தந்துட்டு போனா அவங்க. ஆனா மக்கள் தேர்தல்ல இது வேற மாதிரி மாறும் மாறும். என்ன ஓரணியில் நீங்க பயந்து திருப்புவனம் அஜித்குமார் வழக்க திசை திருப்பதுக்கு நாங்க ஓரணியில போறோம். எங்கடா வாயில வந்துரும் நல்ல ஓரம் தரமா போங்கடா. ஓரணியில என்ன என்னத்த போட்டீங்க ஆட்சி எல்லாம் எல்லாத்தையும் மூடி மறைக்கிறதுக்கு இன்னும் நல்லா கேட்டுக்குங்க.
தூத்துக்குடியில அந்த அப்பனையும் மகனையும் கொண்ட அந்த வழக்குல இதுவரை யாரு அந்த கொல்லதுக்கு உத்தரவு போட்ட உயர் அதிகாரி யாருன்னு வெளியே வரல. அதிமுக காலத்துல நடந்தது திமுக வந்து கண்டுபிடிச்சு நான் அப்படி பண்ணிடுவேன்னு சொன்னது ஒண்ணுமே செய்யல, செயல்படுத்தல, யாரையுமே தேடல. சரி, திருப்புவனம் வழக்குல அவருடைய ஆட்சியில தானே இருக்கிறோம், திராவிட மாடல் ஆட்சியில தானே இருக்கிறோம். திருப்புவனத்துல அந்த 5 பேர் சேர்ந்து கான்ஸ்டபிள் ஏட்டுக்கிட்டு எல்லாம் சேர்ந்து கொண்டாங்க. சரி, அந்த 5 பேரை அடிக்க சொல்ல பெர்மிஷன் கொடுத்தது யாரு? அந்த உயர் அதிகாரி யாரு தெரியல, ஸ்டாலினுக்கே தெரியல. ஏன்னா ஸ்டாலின் இங்கே கிடையாது. அவர் போத மாத்திரையை போட்டு நைட் நைட் பகல் பகல் தூங்கிருக்காரு. அதனால நாட்டுல என்ன நடக்குது எதுவுமே தெரியாது ஸ்டாலின் அவர்கள். இன்னும் கண்டுபிடிக்கல. இவ்வளவு பெரிய உளவு படை இருக்கு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர், நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு அங்க போய் பூனை கும்பிடு போட்டுக்கிட்டு, ஏய் அரசியல்னா என்ன, எனக்கு தமிழனாக இருப்பதனாலேயே எனக்கு கொஞ்சம் என்னடா நம்மள போய் இப்படி பண்றாங்களே, இவன் தமிழன் அப்படிங்கிற ஒரு போர்வைக்குள்ள இருந்துட்டு தமிழனை அசிங்கப்படுத்துறான். காமராஜருக்கு முன்னாடி காந்தியே பேச அந்த அளவுக்கு யோசிப்பார். நேருவா இருக்கட்டும், வல்லபாய் பட்டேல்லாம் தெரிச்சு ஓடிடுவாரு காமராஜரை பார்த்தா. நீ அங்க போய் சுவ நக்கிட்டு இருக்க, பூனை கும்பிடு போட்டுக்கிட்டு ஐயா என் உதயநிதி எப்படியாவது பார்த்து சந்திரபாபு நாயுடு அவரை போய் துணைக்கு கூட்டு போது ரெக்கமெண்டேஷனுக்கு அங்க போய் பேசுறது. இங்கிட்ட வந்து நாங்க இப்போ பிஜேபியை ஏற்று நிற்போம், பிஜேபி பாசிசிய சக்தியை உள்ள வரவிட மாட்டோம் அப்படின்னு இங்க நாடகம் போடுறது. அங்க கீழோடு எல்லாம் ஒரு ஒரு துண்டை போட்டுக்கிட்டு வேலை பேசுறது. ஆமா, இங்கதானே எப்படி இந்தியில கல்வெட்டு பதிக்க போறீங்களா? பதிங்க பதிங்க. என்ன ஆராய்ச்சி செய்ய போறீங்களா? செய்யுங்க. ரைட்டு. சிப்காட்டு கொண்டு வரணும், ஸ்டெர்லைட்டு கொண்டு வரணும், வாங்க தமிழ்நாடு இங்க இருக்குங்க பாருங்க, காலி இடம் எல்லாம் தான். சரி, ஐயாவை போட்டு ரொம்ப எனக்கு வருத்தமா இருக்கு, ஐயா ரொம்ப வருத்தப்படுவார். சரி, அடுத்த டாபிக் போயிருவோம். செந்தமிழ் சீமான் அவர்களின் ஓய்வில்லா உழைப்பு. தினந்தோறும் மக்கள் பிரச்சனையில ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க செந்தமிழன் சீமான் அவர்கள். மக்கள் நல்லா கூர்ந்து கவனிக்கணும். இணையதளங்கள்ல நாம் தமிழர் கட்சியின் ஊடகத்துல வந்துட்டு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற வழி கிடையாது நம்ம அரசியல் மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு. மக்கள் பிரச்சனையில தினமும் இருக்கிறது. அப்புறம் வந்துட்டு முருகன் மாநாடு, முருகனுக்கு தமிழில் தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும்னு மிகப்பெரிய அளவுல பல ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சு பல எதிர்ப்புகள் எல்லாமே செஞ்சு பழனிக்கு பிறகு திருச்செந்தூரில் தமிழில் குடம் நன்னீராட்டு குடமுழுக்கு அறிவிச்சிட்டாங்க. அதுல சேகர்பாபு தமிழிலும் நடத்துவோம் அந்த லும்ம போட்டாரு. ஏன்னா தெலுங்குலு அந்த லும்மு வந்துட்டு, ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒற்றுமைதான் ஒற்றும், தமிழ்நாடு கிடையாது இல்ல, அவருக்கும் ஸ்டாலினுக்கும் யாருக்கும் கிடையாது இல்ல.
கே.என். நேரு எல்லாருக்குமே இங்கதானே. ஆ ராசாலாம் யாரு? தமிழ்நாட்டாரா தமிழரா? என்ன சாதி? சாதியை வச்சுதானே இவன் தமிழன் தமிழல்லன்னு தெரியும். இது ஒரு முருகன் மாநாடு அப்போ வர 7ஆம் தேதி 8ஆம் தேதிக்குள்ள திருக்குடமுழக்கு நன்னீராட்டு விழா வந்துட்டு அவங்க அறிவிச்சிட்டாங்க. சரி, அது நடந்துடும். இது நாம் தமிழர் கட்சியின் மிகப்பெரிய வெற்றி. ஆடு மாடுகளுக்கான மாநாடு. ஆடு மாடுகளுக்கான மாநாடு. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. அப்போ நம்ம மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நீரும் ஆகாரமும் இருப்பிடமும் எப்படி அவசியப்படுதோ, மனிதன் ஆறறிவு படைத்த ஒரு உயிர், அவ்வளவுதான். பெரிய கொம்பாதி கும்பம்லாம் கிடையாது. மனுஷனும் ஒரு உயிர், அதோட ஆடு மாடுகளும் ஐந்தறிவு ஜீவன்களும் ஒரு உயிர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற வள்ளுவன் வாக்குக்கு ஏற்ப அது ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குது வர்ற 10ஆம் தேதி. கால்நடைகளுக்கு, கால்நடைகள் இல்ல, உயிர்மை நேயம் பாராட்டக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சி. தமிழர்கள் மாண்பு அதுதான். இப்பதான் புறையோடி போச்சு இந்த திராவிடத்தை உள்ள விட்டதுனால. திரும்ப மீண்டு எழும் அந்த அந்த வரும். அப்போ எல்லா உயிர்களுக்குமான ஒரு அரசியலை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கு. ஆந்திராவில இருந்து பால் வருது தமிழ்நாட்டுக்கு. ஆவின் பால் பாக்கெட்ல இருக்கிறது ஆந்திரா பால், ஆந்திராலதான் பால் வருது. ஏன் அந்த பாலை தமிழ்நாட்டுல கொள்முதல் செஞ்சா ஏன் பால் நல்லா இருக்காதா? தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஆடு மாடு வச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட கொள்முதல் செய்யக்கூடாதா? ஸ்டாலின் செய்ய மாட்டார். ஏன் ஸ்டாலின் ஆந்திராவில இருந்து பாலை இறக்குமதி செய்யணும்? ஏன்னா ஸ்டாலினுக்கு ஆந்திரா தான். ஆந்திரால அவங்க மச்சின மாமன் சொக்காரன் சொக்கப்பட்டி போ அவன் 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 சுற்று வட்டாரத்துல அவன் சொந்தக்காரன் தான் பாலை ஃபுல்லா கொள்முதல் பண்ணி தமிழ்நாட்டுக்கு பால் அனுப்பி விடுங்க, பால் டாயில போட்டுனாலும் கலக்கி அனுப்பி விடுங்க, என்னத்தையாவது சுண்ணாம்பனாலும் கரைச்சி ஊற்றி அனுப்பி விடுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அங்கிருந்து ஆந்திரால இருந்து பால் வந்துகிட்டு இருக்கு. அந்த பாலை ஆவின் பாக்கெட் அப்படின்னு சொல்லி இவங்க ஸ்டாலின் படம் கருணாநிதி படத்தை போட்டு இவங்க பால் பாக்கெட்ல இவங்க படத்தை போட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. இந்த பால் ஒரு அளவுக்கு ஆகாது. நான் வந்து தேநீர் கலைஞன், டீ மாஸ்டர். ஒரு நாள் அர்ஜென்ட்டுக்கு வானதி வாங்கிட்டு வந்துட்டாரு, ஆவின் பால் தான் இருக்குன்னு. ஆவின் பாலை போட்டு அடிக்கிறேன், தண்ணி கலக்காம அடிக்கிறேன், அப்பவும் பச்சை தண்ணியா தான் இருக்கு. பாலே கிடையாது, வெறும் பவுடர் பால். அப்ப ஆடு மாடுகளுக்கான மாநாடு ஏன், எதுக்கு இதெல்லாம் ஒரு மாநாடா? இந்த காலத்துல நம்ம ஐடி சாப்ட்வேர் இன்ஜினியரிங் அப்படி இப்படி போய்கிட்டு இருக்கோம், வேலை இருக்காது ராஜா. நீ இப்போ கடந்த கடந்த செட்டுக்கு தான் வேலை, இப்ப அடுத்த நம்ம செட்டுக்கும் அடுத்த செட்டுக்கும் வேலை வாய்ப்பு கிடையாது. 140 சனக்கோடி ஏறி போச்சு இந்தியா, அவ்வளவு பேரும் இந்திக்காரன்ல இருந்து எல்லாரும் வேலைக்கு வந்துகிட்டு இருக்கான். நமக்கு வேலை வாய்ப்பு இருக்காது. அப்போ மாற்று பொருளாதாரம் தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி போகணும். நான் வந்துட்டு படிச்சுதான் வேலைக்கு போகணும், நான் வந்துட்டு சட்டை கசங்காம தான் நான் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிறது வேலையே கிடையாது. அது ஒரு முட்டாள் மனநிலை.
ஆடு மாடுகள் மேய்க்கணும், ஆடு மாடுகளை காக்கணும், பண்ணை மீன்கள் வளர்க்கணும், மேய்ச்சல் நிலங்கள், அந்த ஆடு மாடுகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய பால், வெண்ணெய், நெய், தயிர், மோர், பாலாடை கட்டி அதுல இருந்து ஒரு அந்த பாலை வச்சு பிஸ்கெட் தொழிற்சாலை, அதுல மாடை வச்சு இப்படி நிறைய தொழிற்சாலைகளை தற்சார்பு வழியில செய்யணும். அமெரிக்கா செய்யலையா, சீனா செய்யலையா, ஜப்பான் செய்யலையா, இப்ப நம்மளும் செய்யணும். அது அந்த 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 கொள்கையை கொண்டிருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி தான். உலகத்திலேயே இப்படி ஒரு கட்சி கிடையாது. தற்சார்பு பொருளாதாரம் தான் ஒரு நாட்டை உயர். 9 லட்சம் கோடி கடன் நாம் தமிழ்நாட்டுக்கு 9 லட்சம் கோடி கடன், 4.5 லட்சம் கோடி ஸ்டாலின் வாங்கின கடன். நாங்க மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறோம், மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறோம், மாசம் 1000 ரூபாய் கொடுத்தா சரி, பாட்டுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க. எவ்வளவு கொள்ளையடிக்கிறீங்க? ஆத்து மணல், ரோட்டு மணல் எல்லாத்தையும் அள்ளி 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 வித்துக்கிட்டு இருக்கீங்க, பறிக்கிட்டு இருக்கீங்க. 4.5 லட்சம் கோடி ஸ்டாலின் வீட்டுக்குள்ள இருக்கு. மக்களுடைய வரி பணம். பால் பாக்கெட் 5 ரூபாய் ஏற்றியாச்சு, 5 ரூபாய் பால் பாக்கெட் ஏற்றியாச்சு, கரண்ட் பில்லு ஏற்றியாச்சு, கேஸுக்கு மானியம் கிடையாது, கேஸ் விலை ஏறிடுச்சு. 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளா ஆக்குறேன்னு சொன்னாங்க, ஒண்ணும் இல்லை. எவ்வளவுத்துக்கு பின்னடைவுல நாம போய்கிட்டு இருக்கோம், நம்ம மக்கள் போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. இன்னும் 5 ஆண்டு ஆட்சியை கொடுத்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல வாழ்றதுக்கு எதுவுமே இருக்கு, வெறும் நிலம் தான் இருக்கும், வெறும் வெத்து நிலம் தான் இருக்கும். ஏன்னா மிச்சம் இருக்கிற அப்படியே கன்னியாகுமரி வந்துட்டாங்கன்னா அப்படியே நாகர்கோவில் வருவான். அடுத்த 5 வருஷத்துல நாகர்கோவில் 2 வருஷத்துல சோழியை முடிச்சுட்டு அடுத்த 3 வருஷத்துல திருநெல்வேலிக்கு வந்துருவான். மேற்குத்தொடர்ச்சி மலையை ஃபுல்லா நொறுக்குது, குற்றாலம் பாபநாசம் மலையை ஃபுல்லா நொறுக்கி அதை விட்டு கேரளாக்கு விட்டு கஜானாவை நிரப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அரசு திவாலானதுக்கு அப்புறம் கையை விரிச்சு என் பெண்ணா என் விளக்குன்னு சொல்லி போயிட்டே இருக்க வேண்டியது. இப்ப அதுதான் ஸ்டாலின் அவர்களுடைய திட்டமா இருக்கு. நெல்லை தொகுதி வண்ணார்பேட்டையில வந்துட்டு வண்ணார்பேட்டை பாலத்துக்கு அடியில வந்து இப்பதான் அந்த பாதாள சாக்கடை லைனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. டெய்லி இரவு நேரத்துல வேலையை தோண்டி உள்ள பைப் போட்டு மூடிக்கிட்டே போறாங்க. ஏற்கனவே வண்ணார்பேட்டையில இருந்து ராமையன்பட்டி காலேஜ் அந்த ராமையம்பட்டியில இருந்து புது பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் எஸ்என் ஹை ரோடு போட்டாச்சு. இப்ப நல்ல ஒரு மெயின் ரோடு போட்டாங்க. அது 5 வருஷம் ஆட்சியில 3 வருஷமும் அந்த ரோடை தான் போட்டிருக்காங்க. 3 வருஷமும் அப்படி பனிமூட்டமா இருக்கும் திருநெல்வேலி வண்ணார்பேட்டை ரோடு, அந்த அந்த சரணாசோரம் அந்த ரோடெல்லாம் பனிமூட்டமா இருக்கும். அவ்வளவு கொடி, அவ்வளவு தூசியா பறந்துக்கிட்டு 3 வருஷம் தாண்டி ரோடை போட்டாங்க. இப்ப மறுபடி இந்த ரோடு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க பாதாள சாக்கடை தோன்றோம். தோண்டி போட்ட ரோட யாரு வீட்டு வரி பணம்டா, யாரு வீட்டு வரி பணம், யாருடைய இதெல்லாம் வீண் செலவு இல்லையா? எவ்வளவு எவ்வளவு இவங்களுக்கு வீண் செலவுன்னு தெரியும், வேஸ்டா தான் போகுதுன்னு தெரியும், உழைப்பு வீணாகுது, காசு வீணாகுதுன்னு தெரியும். ஆனா கொள்ளையடிக்கணும். இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. ரோடு போடுற சாக்குல கொள்ளையடிக்கணும். அதான் பரீட்சையை நாளைக்கு வச்சுட்டு இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா உட்காந்து புக்கை விரிச்சு விரிச்சு படிப்பாங்களே, அது அப்படி ஒரு மாணவர்கள் தான் திமுகவின் தொண்டர்களா இருக்கட்டும். தலைவரே அப்படித்தான். உதயநிதி ஸ்டாலின் மதியம் 2 மணிக்கு தானே தூங்கி எழுந்திருக்கிறாரு. இப்படிப்பட்டவர் வந்து துணை முதலமைச்சரா இருந்தா நாடு விளங்கும். அதுக்கு அடிமைகளா போய்கிட்டு. சரி, பாருங்க, மக்கள் சிந்தித்துக் கொண்டே இருங்க. அனுதினமும் நொடி நொடியும் அரசியலை பற்றின சிந்தனை மக்களுக்கு கண்டிப்பா வேணும். அரசியல் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை மக்களுக்கு. மக்களுக்குன்னு இல்லை, எதுவுமே இல்லை உலகத்துக்கு. அரசியல் தவிர்த்துட்டு எதுவுமே இல்லை. இவன் இருப்பான், இந்த விளை நிலத்தை மேய்ச்சல் நிலத்தை எல்லாம் பிளாட்டு போட்டு விற்பான், ஆடு மாடுகள் எல்லாமே செத்து போகும். உனக்கு பால் பாக்கெட் பவுடர் கலந்து தருவான், நீ குடிப்ப. சாப்பாடு உனக்கு ஃபுல்லா பிளாஸ்டிக் ரைஸ் வந்துரும், நீ சாப்பிடுவ. உனக்கு உடல் உபாதை வரும், 30-40 வயசுல பிரஷர் சுகர் வந்து செத்து போயிடுவ. அதனால எல்லாத்துக்கும் மெயின் முடிச்சு இந்த திராவிடத்துல திமுக அதிமுகவில தான் வந்து நிற்கும், பெரியார்ல தான் வந்து நிற்கும். நானும் வேற அங்கதான் இருக்குது, அதுதான் தூக்கி போட்டு மிதிச்சது பெரியார். எல்லா மக்கள் வந்து யோசிக்க, நம் தமிழ்நாட்டை ஏன் தமிழர்கள் ஆளக்கூடாது? 8 கோடி மக்கள், 8 கோடி மக்கள் தொகையை கொண்ட தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு தமிழ முதலமைச்சர் ஆக முடியாதா? சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ எம்பி என்ன என்ன இளவுக்கு மைத்துக்கு என்ன மைத்துக்காக வச்சு சிறைக்க கூட முடியாது, நாக்க கூட வைக்க முடியாது. அது எதுக்கு? முதலமைச்சர் யாருங்க? முதலமைச்சர் ஒரு தமிழ்நாட்டு தேவரோ ஒரு நாடாரோ கோனாரோ பள்ளனோ பறையனோ தேவேந்திரனோ எவனும் வரமாட்டேங்கான். அது ஏன்? காமராஜருக்கு அப்புறம் எந்த தமிழனும் வரலையே. ஏன்னா நம்ம அடிமையாயிட்டோம். காசுக்காக விலை போய் ஓட்டு போட்டு சொந்த இனத்தவன் எவன் வந்தாலும் சாதி பார்ப்பது. ஆந்திராவில இருந்து எவன் வந்தாலும் பரவாயில்ல, கேரளாவில இருந்து எம்ஜிஆர் வந்தா பரவாயில்ல, மைசூர் கன்னட தாய்மொழியாக கொண்ட ஜெயலலிதா வந்தா பரவாயில்ல, விஜயகாந்த் வந்தா பரவாயில்ல. மக்கள் சிந்திக்கணும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.